Welcome to T S S Studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாதாரணமாக மக்கள்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுது, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன், நான் எதுவுமே தொட்டால் தொடங்க மாட்டேங்குது, அவன்லாம் பாருங்கள் அப்படி போயிட்டான் இப்படி போயிட்டான்னு புலம்புறதை நீங்கள் சாதாரணமாக கேட்டிருப்பீங்க. ஏன் நாமளே கூட அதில் ஒரு ஆளாக இருக்கலாம் இல்லைங்களா? அது ஏன் ஏன் அந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதில் குறிப்பாக ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மூணு நாலு வயதில், எவ்வளோங்க, மூன்று நான்கு வயதில் என்ன பதிவுகள் நம்ம மனசில் அந்த மூளையில் அந்த எண்ணத்தில் ஸ்டோரேஜ் ஆகுதோ அதுதான் நம்மளை ஆட்டு வைக்குமா. அப்போது மூணு நாலு வயசில் அந்த குழந்தை எந்த காட்சியை பார்க்குது, என்ன பேச்சு கேட்குது, அதுக்காக என்ன தோணுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பிற்கால வாழ்க்கை அமையும். உறுதியாக சொல்கிறாங்க. இதைத்தான் பதிவுகள் அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி கூட தன்னுடைய எண்ணங்கள்ன்ற புத்தகத்தில் நிறைய சொல்லியிருக்கார். அதாவது நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆவாய், எண்ணம் போல் வாழ்க்கை. அப்படி எல்லாமே மனசு சம்மந்தப்பட்டது, நம்ம சிந்தனை சம்மந்தப்பட்டது. அதுக்கு ஒரு தனி மனிதன் பொறுப்பா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பொறுப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவனுடைய வாழ்க்கை சூழ்நிலை பொறுத்து தான் அந்த விஷயங்கள் அமையும். ஒரு மூணு நாலு வயசில் புரியக்கூடிய வயசில் நல்ல உணவு கிடைக்காம இருக்கலாம், ஏழ்மை, வறுமை, இல்லை ஒரு குடிகார தகப்பன், ஒரு தவறுதலான நடத்தை உள்ள ஒரு தாய், அண்ணன் தம்பி அக்கான்னு அவனை சுற்றி உள்ள உலகம், அந்த சின்னஞ்சிறு வயசில் அந்த உலகம் இனிமையானதாக இருந்தால் அவன் வெற்றியாளன், இல்லை என்றால் அவனுக்கு எல்லா கஷ்டமும் வரும். ஆனால் இது நிரந்தரமா? விதியை மதியாதவர்களெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்கும்போது நம்ம நண்பர் செந்தில்குமார்னு பொள்ளாச்சியில் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பதிவுகள் நிரந்தரமானவை, இதை நம்ம வந்து சாமானியமாக எடுக்க முடியாது. ஆனால் அந்த பதிவுகளை அழித்து மேலே ஒரு பதிவு போடணும்னா நாம் சில பயிற்சிகளை மேற்கொள்ளணும். அதுதான் அந்த பாசிட்டிவ் திங்கிங். அவர் சொல்கிறதே வந்து லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறார். லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுதல், உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றமடைய செய்தல். அதுக்கு உதாரணமாக சொல்கிறாரு, சாதாரணமாக ஒரு பட்டாம்பூச்சி பார்க்குறீங்க இல்லையா, பட்டர்ஃப்ளை, அது என்ன அழகாக வண்ண வண்ணமாக பறந்து ஓடிட்டுருக்கு. ஆனால் பிறக்கும்போது அப்படி பிறந்ததா? இல்லை.
அது ஒரு சின்ன ஒரு புழு மாதிரி பிறந்து தான் ஒரு நாலஞ்சு ஸ்டேஜில் அந்த அளவுக்கு வளருது. அப்போது ஒரு பட்டாம்பூச்சியே அந்த மாதிரி வளர முடியுமானால் ஆறறிவு படைத்த அறிவுள்ள சிந்தனை உள்ள மிக திறமையான ஏன் மனுஷனால் முடியாது இல்லைங்களா? நம்ம பேசும்போது என்ன சொல்கிறோம்? ஆ நான் சூரன் அப்படிங்கிறோம். ஆனால் செய்யும்போது நம்ம சூரனாக இல்லை, செய்ய முடியலை. ஏன்? அந்த பழைய பதிவுகள் உங்களை கீழே இழுக்குது, அதை மாற்றலாம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. அவர் நேரடியாக பேசலைனாலும் அவருடைய அந்த கிளிப்பிங்ஸை நம்ம இப்போ காட்ட போகிறோம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள், சரிங்களா? பாருங்கள்.
இவர் தாங்க நண்பர் கே செந்தில்குமார், பொள்ளாச்சியில் இருக்கார். இந்த design your desire life life transformation பற்றி நிறைய சொல்கிறாரு. அவர் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதில் ஏதோ உண்மையும் அர்த்தமும் இருக்கும் போல தான் நமக்கு படுது, மனசில் படுது. ஆனால் நம்ம இதை பற்றி பேசிகிட்டே இருக்கிறத விட செயலில் இறங்குறதானே சரியாக இருக்கும் இல்லைங்களா? நீங்களும் நம்பிக்கையோடு முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வெற்றிக்கு நமக்கு ஒரு வழி கிடைக்கும், சரிங்களா? முயற்சி பண்ணி பார்ப்போம். அதை பற்றி நிறைய சொல்கிறார் பாருங்கள். இந்த பழைய முறை புதிய முறைங்கிறாரு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பட்டாம்பூச்சி வந்து இந்த அளவுக்கு பளபளன்னு இருக்கிறது முதல் ஸ்டேஜில் பார்த்தா யாராவது சொல்லுவீங்களா? அது மாதிரி தான் தாட் பிகம் திங்ஸ், அதுதான் அவர் சொல்கிறார். எண்ணங்கள் தான் வாழ்க்கை, அது எல்லாருமே சொல்லக்கூடியது. அந்த எண்ணங்கள் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக அவை பலிக்கும், அந்த வாழ்க்கை சிறக்கும், நமக்கு புது வாழ்வு பிறக்கும். நம்புவோம், வெற்றி பெறுவோம்.
என்ன பார்த்துட்டிங்களா? இதைத்தான் அவர் பண்ணிகிட்ருக்காரு. அவர் இப்போ சமீபத்தில் ரெண்டு பெரிய கம்பெனியில் போய் அந்த ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுக்குறார். அந்த பயிற்சியை வந்து நம்ம சாதாரணமாக பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஆ என்ன புதுசாக சொல்லியிருப்பாங்க, நமக்கு தெரியாததா அப்படிங்கிறது அல்ல. நமக்கு எல்லாமே தெரியும். ஆனால் எதை முன்னாடி செய்யணும், எதை பின்னாடி செய்யணும், எதை நடுவில் செய்யணும், எதை செய்யவே கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்டர், அந்த ஒழுங்குமுறை, வரிசை முறை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான் அந்த பயிற்சியாளர்கள் சொல்லித்தரது. ஏன்னா ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார். இப்போ கம்பெனியில் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாருன்னு உடனே அதை நம்ம சேனலில் நம்ம மக்களுக்கு சொல்லணும், இதனால் நாலு பேர் பலனடையணும். அவரும் பெருசாக பணத்துக்காக எதிர்பார்த்து இதை செய்யலை. அவருடைய நோக்கம் என்னென்னா ஒரு சமுதாய புரட்சி, சீர்திருத்தம். அந்த மாதிரி உழைக்கும்போது அதில் நமக்கும் ஒரு வருவாய் இருக்கும். அந்த மினிமம் வருவாய் இல்லாமல் ஒரு வேலை செய்ய முடியாத ஒருத்தர். அதனால் இதில் நோக்கம் வந்து பணம் அல்ல, மனித மனம், இளைஞர்களின் குணம், இதை தினம் மாற்றுவதே அவர் நோக்கம். சரிங்களா? ஆ இன்னொரு விஷயம், அமெரிக்காவில் நல்ல வேலையில் இருந்த ஒரு பொண்ணுக்கு திடீர்னு ரெசெஷன் காரணமாக, ஆட்குறைப்பு காரணமாக வேலை போயிடுது. இங்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணும்போது ரெண்டு மூணு வேலை கிடைக்குது. ஆனால் விசா முடிஞ்சு போச்சு, அதனால் அந்த வேலைக்கு போக முடியல. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு இவருடைய கிளாஸ் அட்டன் பண்ணி இவர் சொல்கிற யோசனைப்படி சில நடைமுறைகளை, சில எண்ணங்களின் அலைவரிசைகளை, சில நினைவுகளை, சிந்தனைகளை அவங்க வந்து ஒருமுகப்படுத்தி இவர் சொல்கிற வழியில் போய் இன்றைக்கி எங்கே இருக்காங்க தெரியுங்களா? நினச்சே பார்க்க முடியாது. உங்களால் கெஸ் பண்ண முடியுமான்னு கூட எனக்கு தெரில. வேர்ல்டு பேங்க்கில் இருக்காங்களாம். வாஷிங்டன்லேயும் எங்கேயோ வேர்ல்டு பேங்க்கில் இருக்கிறதுலேயே பெரிய ஹெட் ஆஃபீஸில் பெரிய வேலையில் இருக்காங்களாம். அதனுடைய வசதிகள் அதெல்லாம் சொல்லி மாளாது, அந்த அளவுக்கு இருக்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கும் போகலாம், யாரும் ஜெயிக்கலாம். விதி வலியது தான், அது கொஞ்சம் தள்ளி போடலாம், இல்லை அது கொஞ்சம் வீக் ஆக்கலாம். விதிப்படி ஒரு வேளை தான் சோறு அப்படின்னா இருக்கட்டும், அதை நம்ம முயற்சி பண்ணால் ரெண்டு வேளை ஆக்கலாம். அதுதான் அவர் சொல்கிறார். அதுக்கு எவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனாலும் மருந்து, மாத்திரை, ஊசி மட்டும் உங்கள் வியாதியை குணப்படுத்தாது. நீங்கள் மனது வைத்தால் தான் அந்த வியாதியிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். இதான் எனக்கு விஷயம். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.